ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச எள்ளு. நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ கொடுத்துட்டு இருந்தாங்க எள்ளு. இதில் ஒரு கப்பு, ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப்பு எடுத்துக்கலாம் எள்ளு, ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் எடிட் பண்ணி நான் தான் எல்லாமே போட போகிறேன். கேமரா ஹெல்ப்பு கூட யாருமே கூப்பிட்றதில்ல. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஹெல்ப்பு கூப்பிட்டோம்னா நம்மளை ரொம்ப தான் நினைக்கிறாங்க. அதனால் நம்மளே பையனாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் யார்ட்டுமே ஹெல்ப் கேட்காதீங்க. யூடியூப்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது உங்கள் ஹெல்ப்லேயே எல்லாமே பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ஒரு கப் எள்ளு எடுத்துட்டேன் நான், ஓகேங்களா? இது வந்து தோட்டத்திலே விளைஞ்சதுங்க. இதை எடுத்து நல்லா வறுத்துக்கணும் எள்ளை, ஏன்னா நிலக்கடலை. அதுக்கப்புறம் ஜாமான்லாம் எடுத்து வந்து அப்படி நான் எப்பயுமே நிலக்கடலை ஒரு கிலோ கிட்ட ஸ்டாக் வச்சுருப்பேன் வீட்டில். ஏன்னா பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஸ்நாக்ஸ் போட்டு கொடுப்பேன். அதே கப்பில் நிலக்கடலை ஒரு கப் எடுத்துக்கலாங்க. அப்புறம் வெல்லம், ஒரு வெல்லம் உருண்டை வெல்லம் ஒன்று, நாலே நாலு ஏலக்காய், ஓகேங்களா? எள்ளை கொட்டி நம்ம வறுத்துடலாங்க. எள்ளு வந்து பொன்னிறமாக வறுக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாதுங்க, ஓகேங்களா? தெரியாது. அதனால நம்மளுக்கு ஒரு அளவு தெரியுமில்ல, பொன்னிறமாக வறுக்கிறதுனா அந்த அளவு தான் சொல்கிறேன். வறுத்துட்டு நம்ம இந்த கடலை வேர்க்கடலையே அந்த தொலியெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ கடலையை இந்த மாதிரி தொலியெல்லாம் எடுத்துடலாங்க. வெளியில் கொண்டு போய் புடச்சிட்டு வந்துடலாம். ஏன் இதில் என்ன ரெண்டு பெனிஃபிட் தெரியுங்களா? வெளியில் போய் படைச்சா இந்த தொலியெல்லாம் பக்கத்து வீட்டுக்கு போயிடும், நம்ம வீட்டில் குப்பை இருக்காது, ஓகேங்களா? அப்புறம் காற்றடிக்குது வெளியில், அதனால நம்ம இப்படி ரெண்டு தட்டு தட்டினாலே பறந்துடும். ரெண்டு விஷயம் இருக்குது. அதனால் முக்கியமான விஷயம், இந்த தோலெல்லாம் பக்கத்து வீட்டுக்கு போயிடும், நம்மளுக்கு கூட்டுற வேலை மிச்சம். அது ஐயோ, இதெல்லாம் நம்ம வீட்டுக்கே வருது. நான் பக்கத்து வீட்டுக்கு போகணும்னு படைச்சா இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கே வருதுங்க. பாருங்க, தெரியுதா? என் மேலே தான் படுது எல்லாமே. நம்ம எள்ளு, வெல்லம், நிலக்கடலை மூணையும் போட்டேங்க. அது கூட பார்த்தீங்கன்னா 5 ஏலக்காய், இதை மூணையும் போட்டு ஆற வச்சுட்டோம். நம்ம எள்ளு சூடாக இருக்கும், ஆற வச்சுட்டோம். இதை மூணையும் போட்டு மிக்சியில் அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு எண்ணெய் பசு பசு வரும். ஏன்னா கடலையிலேயும் அந்த எண்ணெய் தன்மை இருக்குது, எள்ளுலேயும் நல்லெண்ணெய் தன்மை இருக்குது. அப்போ அது மூணையுமே போட்டு மிக்சியில் அடிக்க போகிறோம், ஓகேங்களா? அடிச்சுட்டு அதை உருண்டை பிடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இதுக்கு எங்கள் அம்மா ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த எள்ளு அடிக்கிறப்பெல்லாம் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நெல் போட்டு முடிச்சோன்னா எள்ளு போட்டு எடுத்து அதில் சாமி கும்பிடுவாங்க, சாமிக்கு குலதெய்வத்துக்கு படைச்சி. அந்த பழமொழியை நான் உருண்டை பிடிச்சிட்டு சொல்கிறேன், டேஸ்ட் பார்த்துட்டு. இங்கே பாருங்க, இடித்து எடுத்துட்டேன் நான். இந்த மாதிரி இடித்து எடுத்துடணும். மூணுமே போட்டு 4 மாமா வெல்லம், ஏலக்காய், எள்ளு, நிலக்கடலை, ஓகேங்களா? அதில் வந்து எண்ணெய் தன்மை இருக்கனால இப்படி கட்டியாக தான் இருக்கும். எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இதை அப்படியே நம்ம கொட்டி, ஏன்னா முதல்ல ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டேன், அதனால் எல்லாத்தையும் கலந்து நம்ம இங்கே பாருங்க எல்லாம் கலந்து வச்சுருக்கோம். கலந்து வச்சுட்டு உருண்டை பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்படி பவுட்ரு மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்படி அழுத்தி பிடிக்கிறப்ப நல்லா உருண்டையாட்டம் ஆயிருங்க. இங்கே பிடிச்சிருக்கேன் பாருங்க 3 உருண்டை.
எப்படி ஓடுதுன்னு பார்த்தீங்களா? இதே நான் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக செஞ்சுட்டு போயிருந்தேன். அங்கே எல்லாருமே சூப்பராக இருக்குங்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா எங்கள் அம்மா வந்து நிலக்கடலை போடாமல் செஞ்சு கொடுப்பாங்க. நான் நிலக்கடலை போட்டிருக்கேன், குழந்தைகள் ஹெல்த்தியாக இருக்கும்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இதை நானே எடிட் பண்ணி நானே வீடியோ போட்டு எல்லாமே நானே பண்ணுறேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.